நாம வாழக்கூடிய உலகத்துல கிட்டத்தட்ட 195க்கும் மேற்பட்ட நாடுகள். இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல 365 நாளும் ஒரு குறிப்பிட்ட நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நகரத்துல மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது குறிப்பிட்ட ஒரு நகரத்துல 365 நாளும் மழை துளி வந்து விழுந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆச்சரியமான தகவலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பது தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். 365 நாளும் மழை துளி படக்கூடிய அந்த நகரம் எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு சிறப்பான விஷயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். கடவுள் படைப்புல எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்துல அதிசயமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். அதுல மாற்று கருத்துல, ஏன்னா கடவுள் படைப்பு அந்த அளவுக்கு சிறப்பானதா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய அதிசயங்கள்லயே பாத்தீங்கன்னா எல்லா நாட்டிலுமே ஒரு அதிசயம் இருக்கும். அது போல நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல கிட்டத்தட்ட 195க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம். இந்த நாடுகள்லயே ஒரு குறிப்பிட்ட நாட்டுல ஒரு குறிப்பிட்ட நகரத்துல மட்டும் பாத்தீங்கன்னா சரியா ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்துச்சுன்னு சொன்னா அங்க மழை துளி வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 365 நாளும் அதே போலதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நகரம் முதல்ல இந்த நாடு எந்த நாடு நம்ம பார்ப்போம். இந்த நாடு வந்து பாத்தீங்கன்னா பிரேசில். பிரேசில்ல இருக்கக்கூடிய இந்த நாட்டில தான் வந்து பாத்தீங்கன்னா நாம சொல்லக்கூடிய இந்த மழைத்துளி 365 நாளும் அந்த நாட்டுல மழைத்துளி விழுது அப்படின்னு சொல்றாங்க. பிரேசில இருக்கக்கூடிய பிளேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம் இருக்குங்க. இந்த நகரத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுல முக்கியமா அந்த நகரத்தோட ஃபேமஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா அதோட துறைமுகம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான துறைமுகம் வந்து பிரேசில் இருக்கு. அதுல குறிப்பிட்ட துறைமுகம் சொன்னா இந்த பிளேம் துறைமுகத்தை சொல்றாங்க. இந்த பிளேம் துறைமுகத்தை சார்ந்த அந்த பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா சரியா ஒவ்வொரு நாளும் 2 மணிக்கு மேல, அதாவது 2 மணி ஆச்சுன்னு சொன்னாலே எல்லாம் அங்க இருக்கிற பப்ளிக் கையிலயும் எல்லார் கையிலயும் பாத்தீங்கன்னா கொடை எல்லார்ட்டையும் கம்பல்சரி இருக்குமா. ஏன்னா 2 to 3 4 வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்க சாரல் மழை வந்தே தீரும் அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா மழை வந்துரும். அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த தட்பவெப்ப நிலை, காற்றினுடைய அமைப்பு, இது எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க கரெக்டா ஒரு 2 மணி, ஒரு 2ல இருந்து 3 மணி 4 மணிக்குள்ள கண்டிப்பா சாரல் மழை வந்துரும் சொல்றாங்க. ஸோ 365 நாளும் அங்க அந்த சாரல் மழை வந்துட்டே இருக்கும். ஈரம், அதாவது மழை துளி வந்து அந்த நிலத்துல பட்டுக்கிட்டே இருக்கும். இதனால அந்த பிளேம் நம்ம சொல்லக்கூடிய அந்த துறைமுகமும் அது சார்ந்து இருக்க அந்த நகரத்தை சார்ந்திருக்கக்கூடிய பகுதியிலும் எப்பவுமே ஈரமாவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமான பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் தண்ணியில இருந்தா பிரச்சனை வரும். இந்த இடத்துல இந்த தண்ணி போறதுதான் பிரச்சனை. அங்க இருக்கக்கூடிய வடிகால்கள் எல்லாம் அடிக்கடி அடைச்சிக்கும். ஏன்னா தண்ணி மழை டெய்லியும் மழை பெஞ்சிட்டே இருந்தா என்ன பண்ணும், சத ஈரமாவே இருக்கும்னு சொன்னா அந்த இடம் வந்து தண்ணியால பாதிக்கப்பட சொல்றாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா அந்த பிளேம்ல முக்கியமாக உலகத்திலே அதிகப்படியான சதுப்பு நில காடுகள் இருக்கக்கூடிய இடமாகவும் நாம சொல்லுவது பிரேசில் இருக்கக்கூடிய இந்த பிளேம் நகரம் தான் இருக்கு. ஸோ சொல்ல வேண்டியதே இல்லை. 365 நாள் மழை பெய்ய சொல்லும்போது அங்க இருக்கிற காடெல்லாம் பாத்தீங்கன்னா சதுப்பு நிலமா தான் இருக்கும். அந்த அளவுக்கு அதிகப்படியான மழையை வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணுது அந்த பிளேம் நகரம். நாம சொல்லக்கூடிய இந்த பிரேம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு 200 சென்டிமீட்டர் குறையாத மழை வந்து பெஞ்சிட்டே இருக்கு சொல்றாங்க. இதனாலதான் அந்த நகரமே நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல இந்த குறிப்பிட்ட நகரத்துல மட்டும் 365 நாளும் குறிப்பிட்ட நேரத்துல மட்டுமே சாரல் மழையாக கிட்டத்தட்ட 200 சென்டிமீட்டர் அளவுக்கு வருடத்துல மழை வந்து அங்க பெய்யுது சொல்றாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சிரபுஞ்சில பாத்தீங்கன்னா அதிகப்படியான மழை பெய்யக்கூடிய பகுதி சிரபுஞ்சியா பார்க்கப்படுது. அப்படி இருக்கக்கூடிய சிரபுஞ்சில பாத்தீங்கன்னா எவ்வளவு மழைன்னு கேட்டீங்கன்னா நம்ம சிரபுஞ்சில மட்டும் பாத்தீங்கன்னா 1162 சென்டிமீட்டர் அளவுக்கு பாத்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் வந்து மழையோட பதிவா பார்க்கப்படுது. ஸோ இது கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியா இருந்தாலும் ஆனாலும் அது ஒரே விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா 365 நாளும் நாம சொல்லக்கூடிய அந்த பிளேம் நகரில் சரியா 2 மணிக்கு மேல 3-4 மணிக்குள்ள கண்டிப்பா சாரல் மழை வந்தே தீரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அதோட காற்றோட அமைப்பு தான் அது மாதிரி இருக்கு. ஏன்னா பல எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிப்பாங்க இல்லைங்களா, எல்லாத்தையும் பண்ணி இது ஊர்ஜிதமானதாலதான் இந்த விஷயத்தை வந்து நம்ம பதிவு பண்றோம். ஸோ 365 நாளும் சாரல் மழையாகவும் மழை துளி வந்து பூமியில விழுகக்கூடிய ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா அது பிரேஸ் இருக்கக்கூடிய பிளேம் தான். ஸோ கண்டிப்பா 360 நாள் மழை பெய்யக்கூடிய நகரம் எங்க இருக்கு அப்படின்னு தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு போய் கண்டிப்பா அந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சி லைக் பட்டன் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அர்ப்பணம் செலுத்துகிறோம். மீண்டும் நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.